துலாம் ராசிக்காரர்களுக்கான june மாத ராசி பலன்கள். எளிதில் மற்றவரை கவரும் வகையில் திறமையாக செயல்படும் துலாம் ராசிக்காரர்களே, இந்த காலகட்டத்தில் ராசிநாதனின் சஞ்சாரம் செவ்வாய் வீட்டில் இருப்பதால் முன்கோபம் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. பண வரத்து அதிகரிக்கும். மனோதைரியம் கூடும். எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் சமாளித்து முன்னேறிவிடுவீர்கள். ஆனால் மற்றவர்களின் சூழ்ச்சிக்கு ஆளாகாமல் கவனமாக இருப்பது அவசியம். வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாக எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன் தரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, வருமான உயர்வு ஆகியவை ஏற்படும். சக ஊழியர்களிடம் நிதானமாக பேசுவது மிகவும் நல்லது. உங்கள் மீது இருந்து வந்த குற்றச்சாட்டுகள் இதனால் அகலும். குடும்பஸ்தானத்தில் சனி இருந்தாலும் குடும்பாதிபதி செவ்வாயுடன் சூரியன் புதன் இணைந்து குடும்பஸ்தானத்தை பார்ப்பது மிகவும் பலம். குடும்பத்தில் இதனால் இதமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் கூடும். பிள்ளைகளின் நலனில் அதிகம் அக்கறை காட்டுவீர்கள். குடும்பத்தாருடன் விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நேரலாம். உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகமாக கூடும். பெண்கள் முன்கோபத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடிப்பது பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். பண வரவு திருப்தி தரும். மாணவர்கள் மிகவும் கவனத்துடன் பாடங்களை படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற உதவும். எதையும் சமாளிக்கும் திறமை ஏற்படும். கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்களின் செய்கைகள் கோபத்தை தூண்டுவதாக இருக்கும். சக கலைஞர்களிடையே கருத்து வேற்றுமை ஏற்படும். சிற்றின்ப சுகம் குறையும் மாதம் இது. அனைவருடனும் அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கூடுதல் கவனம் தேவை. அரசியல் துறையினர் எந்த இக்கட்டான சூழ்நிலையையும் மன உறுதியுடன் சமாளித்து வெற்றி காண்பார்கள். எதிர்ப்புகள் நீங்கும். டென்ஷனை குறைத்து கொண்டு வேலைகளில் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. வாழ்க்கையில் முன்னேற்றமான பாதை காணப்படும். சப்த கன்னியரை வணங்க எதிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். மனக்குழப்பம் தீரும். இந்த june மாதத்துக்கான அதிர்ஷ்ட கிழமைகளாக சனி மற்றும் வெள்ளிக்கிழமைகள் உங்களுக்கு அமைகின்றன. ஆக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு நிலையான மாதமாக அமைகிறது.